முன்னொரு காலத்தில் வினோத சிந்தனைகள் கொண்ட அரசன் ஒருவன் இருந்தான். முதுமை வயதை எட்டியவர்கள் இந்த உலகத்திற்கு பாரம் போன்றவர்கள் என்று கூறிய அவன் அதற்கென்று சட்டம் ஒன்றையும் கொண்டு வந்தான். அந்த சட்டத்தின்படி தனக்கு தேவையான வேலைகளை செய்ய முடியாத முதுமை வயதை அடையும் வயதானவர்களை தூக்கி சென்று அங்குள்ள மலைப்பகுதியில் கொண்டு போய் விட்டுவிட வேண்டும். அதை மீறி யாராவது முதியவர்களை பராமரித்தால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்படும் என்றது அந்த சட்டம். இந்த சட்டத்தின் மூலம் வயதானவர்களை பராமரிக்க வேண்டிய சுமை நாட்டு மக்களுக்கு இல்லை என நினைத்து கொண்டான் அந்த அரசன். அந்த சட்டத்தின்படி தனக்கு தேவையான உதவிகளை தானே செய்ய முடியாத நிலையை எட்டிய ஒவ்வொரு முதியவர்களும் மலைப்பகுதிக்கு கொண்டு போய் விடப்பட்டார்கள். வீட்டுக்குள் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாதவர்களை காட்டில் கொண்டு போய் விட்டால் என்ன ஆகும்? அவ்வாறு விடப்பட்ட ஒரு சில தினங்களில் அவர்கள் இறந்து போனார்கள். கழுகு, ஓநாய் போன்றவற்றுக்கு உணவாகி போனார்கள். அந்த வினோத சட்டம் நடைமுறையில் இருந்தபோது ஒரு தந்தையும் மகனும் ஒருவர் மீது ஒருவர் மிகுந்த அன்பு கொண்டவர்களாக விளங்கினார்கள். நாளடைவில் அந்த தந்தை வேலை செய்ய இயலாத முதுமை பருவத்தை அடைந்தார். அந்த நாட்டின் சட்டப்படி அவரை அவரது மகன் மலைப்பகுதியில் கொண்டு போய் விட்டுவிட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டான். ஆனால் அவனுக்கு தந்தையை பிரிய மனமே இல்லை. ஆனாலும் அரச தண்டனைக்கு பயந்து அவன் தன்னுடைய தந்தையை மலைப்பகுதிக்கு முதுகில் சுமந்து சென்றான். மலைப்பகுதியை அடைந்த போது அவனுடைய மனம் மிகவும் வருந்தியது. அதனால் தந்தையை காட்டுக்குள் விட்டுவிடாமல் தன்னுடனேயே மறுபடியும் வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டான். அக்கம் பக்கத்தினர் யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்குள் நுழைந்தான். தன்னுடைய தந்தையை வீட்டின் பின்பகுதியில் யாருக்கும் தெரியாமல் ஓர் அறையில் மறைத்து வைத்தான். மிகவும் ரகசியமாக அவருக்கு உணவளித்து பாதுகாத்து வந்தான். ஒரு நாள் அந்த நாட்டின் அரசன் தன் மக்களின் அறிவுத்திறனை சோதிக்க எண்ணி போட்டி ஒன்றை அறிவித்தான். சாம்பலால் திரிக்கப்பட்ட கயிற்றை கொண்டு வர வேண்டும் என்பதே அந்த போட்டி. போட்டியை கேட்டதும் எல்லோருக்கும் தூக்கி வாரி போட்டது. சாம்பலால் எவ்வாறு கயிறு திரிக்க இயலும் என்று அவர்கள் எண்ணினார்கள். ஒருவராலும் மன்னன் சொன்னபடி சாம்பல் கயிற்றை உருவாக்க முடியவில்லை. அரசன் அறிவித்த போட்டி பற்றி அந்த மகன் தன்னுடைய தந்தையிடம் தெரிவித்தான். போட்டியை கேட்ட அந்த வயதான தந்தை தன் மகனிடம் பெரிய தாம்பாளத்தில் கயிறினை முறுக்கி வைத்து அதனை எரியச் செய்தால் சாம்பலால் திரிந்த கயிறு கிடைக்கும் என்றார். மகனும் தந்தை கூறியபடி தாம்பாளத்தில் கயிறினை வைத்து எரித்தான். கயிறு எரிந்து சாம்பலான பின்பும் அதே கயிறு வடிவில் இருந்தது. அந்த சாம்பல் கயிற்றை எடுத்துக்கொண்டு அரசனை பார்க்க போனான். சாம்பல் கயிற்றை கொண்டு வந்த அவனை பாராட்டியதோடு பரிசும் கொடுத்து அனுப்பினான் அரசன்.
இந்த மாதிரியான போட்டிகள் நடத்துவதில் அந்த அரசனுக்கு அலாதி பிரியம் இருந்தது. அதனால் ஒரு மாதம் கழித்து இன்னொரு போட்டி ஒன்றையும் அறிவித்தான். சமமான தோற்றம் கொண்ட ஒரு மரக்கொம்பை அரண்மனை வாயிலில் வைத்தான். அந்த கம்பின் அடிபாகம் மற்றும் நுனிப்பாகத்தை மிகச் சரியாக கண்டுபிடித்து சொல்வோருக்கு பரிசு வழங்கப்படும் என்று தெரிவித்தான். கிட்டத்தட்ட இரு பகுதியும் ஒன்றாக தெரிந்ததால் யாராலும் அந்த கம்பின் அடியது நுனியது என்று சொல்ல முடியாமல் திணறினார்கள். தவறான தகவல் சொன்னால் மன்னனால் தண்டனைக்கு ஆளாவோம் என்று நினைத்து ஒதுங்கிக் கொண்டார்கள். மறுபடியும் அந்த மகனானவன் தன்னுடைய வயதான தந்தையிடம் அரசன் அறிவித்துள்ள இன்னொரு போட்டி பற்றி கூறினான். அதற்கும் சரியான விடையை சொன்னார் அந்த வயதான தந்தை. அரண்மனை வாயிலில் அரசன் வைத்துள்ள அந்த மரக்கம்பை தண்ணீரில் போட்டால் அது லேசாக சாய்வாக மூழ்கும். அப்போது கீழ் நோக்கி இருக்கும் பகுதி அடிப்பகுதி, மேல் நோக்கி இருக்கும் பகுதி நுனி என்றார். அந்த மகனும் நேராக அரசனிடம் சென்றான். அந்த கம்பின் அடி எது நுனி எது என்பதை நான் நிரூபித்து காட்டுகிறேன் என்றான். அவனுக்கு அந்த வாய்ப்பு தரப்பட்டது. தந்தை சொன்னபடியே அந்த கம்பை தண்ணீரில் மிதக்க விட்டான். அப்போது கம்பின் ஒரு பகுதி தண்ணீரில் லேசாக சாய்வாக மூழ்கியது. அதுதான் அடிப்பகுதி, எதிர்பகுதி நுனி என்று சொன்னவன் அதை கண்டுபிடித்தது எப்படி என்பது பற்றிய விளக்கத்தையும் அரசனுக்கு கொடுத்தான். அவனது அறிவாற்றலை கண்டு வியந்த மன்னன் அவனை பாராட்டியதோடு சென்ற முறை போலவே இந்த முறையும் பரிசு கொடுத்து அனுப்பினான். அடுத்த மாதம் இன்னொரு போட்டி பற்றிய அறிவிப்பும் மன்னனிடமிருந்து வெளியானது. இந்த போட்டி மிக கடுமையாக இருக்க வேண்டும், யாராலும் கண்டுபிடிக்க முடியாத போட்டியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அந்த போட்டியை அறிவித்தான். தட்டாமல் ஒலி எழுப்பும் மேளம் ஒன்றை தயார் செய்து கொண்டு வர வேண்டும். அப்படி ஒரு மேளத்தோடு வந்தால் அவர்களுக்கு தக்க பரிசு வழங்கப்படும் என்பதே அந்த போட்டி. தட்டினால் தானே மேளத்தில் ஒலி வரும், அதாவது ஓசை கேட்கும். நம் மன்னர் தட்டாமல் ஒலி எழுப்பும் மேளம் செய்ய சொல்கிறாரே என்று நினைத்து வழக்கம் போல் பின்வாங்கினார்கள் எல்லா மக்களும். வயதான தந்தையை ரகசியமாக பராமரித்து வந்த மகனும் அந்த போட்டியை அறிந்தான். அந்த மேளத்தை எப்படி உருவாக்குவது என்று அவன் சில நாட்கள் யோசித்ததுதான் மிச்சம். அதற்கான பதில் கிடைக்கவில்லை. அதனால் மறுபடியும் வயதான தந்தையிடமே அது பற்றி கூறினான். அதற்கு அந்த தந்தை, மேளத்திற்கு தேவையான தோள்களை எடுத்துக்கொள், மலைப்பகுதிக்கு சென்று தேன்கூடு ஒன்றையும் கொண்டு வா, அந்த தேன்கூட்டை உள்ளே வைத்து மேளத்தை தயார் செய் என்றார். சில தினங்களில் தந்தை சொன்னது போலவே தேன்கூட்டை உள்ளே வைத்து மேளம் ஒன்றை அவன் தயார் செய்தான். தேனீக்கள் வெளியே சென்று வர தேவையான துளைகளையும் அதில் போட்டுக்கொண்டான். இன்னும் சொல்ல போனால் அந்த மேளமானது தேனீக்களுக்கு அவற்றின் கூடாகவே இருந்தது.
அந்த மேளத்தை ஆட்டாமல் அசைக்காமல் அரசன் முன்பு கொண்டு வந்து வைத்தான். அரசனுக்கு ஒரே ஆச்சரியம். ஏற்கனவே இரண்டு முறை போட்டிகளில் வென்ற ஒருவனை இப்போது மூன்றாவது போட்டிக்கும் தயாராகி வந்திருப்பதைக் கண்டு வியந்தான். இந்த மேளத்தை தட்டாமல் எப்படி ஓசை வரும் என்று அரசன் கேட்க அதற்கான செய்முறை விளக்கத்தை அளித்தான் அந்த இளைஞன். அந்த மேளத்தை அரசன் கையிலேயே தந்தான். அரசன் அந்த மேளத்தை வாங்கிய போது அது லேசாக அசைந்தது. மேளத்துக்குள் இருந்த தேனீக்கள் அந்த அசைவினால் மேளத்திற்குள் அங்கும் இங்கும் பறந்தன. இதனால் மேளத்தில் தட்டாமல் தொடர்ந்து ஒலி, அதாவது ஓசை உண்டானது. அதனை கண்டு ஆச்சரியமடைந்த அரசன், உன்னால் எப்படி என்னுடைய மூன்று கேள்விகளுக்கும் தொடர்ந்து சரியான பதிலை கூற முடிந்தது என்று கேட்டான். அரசனிடம் உண்மையை மறைக்க விரும்பவில்லை அந்த இளைஞன். அரசே, உங்களுடைய கேள்விகளுக்கு விடை காணும் அளவுக்கு எனக்கு அனுபவங்கள் கிடையாது. என்னுடைய வயதான தந்தை என்னுடன் இருக்கிறார். அவர் மூலமே எனக்கு தங்களின் கேள்விகளுக்கான பதில் கிடைத்தது என்று கூறினான். இளைஞனின் பதில் அரசனை நெகிழச் செய்தது. அவனுக்கு பரிசுகளையும் அள்ளிக் கொடுத்தார். சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் வயதானவர்களின் அனுபவம் உதவியாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டான். இந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த நாட்டிலிருந்த முதியவர்களை மலையில் கொண்டு போய்விட வழிவகை செய்யும் சட்டம் நீக்கப்பட்டது. இனி வேலை செய்ய இயலாத வயதானவர்களை மலைப்பகுதிக்கு கொண்டு போய்விட தேவையில்லை என்று உத்தரவிட்டான் மன்னன். அன்று முதல் அந்த அரசனின் நாட்டில் வயதானவர்கள் தங்கள் கடைசி காலத்தை பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக செலவிட்டார்கள். அனுபவ அறிவு என்றைக்கும் விலை மதிக்க முடியாதது. வயதான பெரியவர்கள் வீட்டில் இருப்பதே நமக்கு இறைவனின் அருள்தான். தொப்புள் கொடியிலிருந்தே தொடங்கிய தாயும் மார்பிலும் தோளிலும் தூக்கி சுமந்த கால் தேய உழைத்து நம்மை உருவாக்கிய தந்தையும் நம்மிடம் அதற்கான நன்றியை எதிர்பார்க்கவில்லை. அப்படிப்பட்ட பெற்றோரை அவர்களின் வயதான காலத்தில் சுமை என நினைத்து ஒதுக்காமல் பேணி காப்பதில்தான் உண்மையான மனிதநேயம் இருக்கிறது. வயதானவர்களை ஒதுக்கி வைக்கும் ஒவ்வொருவரும் நாளை நமக்கும் முதுமை வரும் என்பதை அந்த நேரத்தில் உணர்வது அவசியம். பெற்றோரின் முதுமை நமக்கு தருவது பாவம் அல்ல, நல்ல வாழ்க்கைக்கான பாடம் மற்றும் அனுபவம். அப்படிப்பட்டவர்களை வீதியில் விட்டாலோ முதியோர் இல்லத்தில் சேர்த்தாலோ அதைவிட பெரிய பாவமான செயல் இந்த உலகில் வேறு எதுவுமே கிடையாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம aanmeegam anantham சேனலோட எங்கேயும் எப்போதும் இணைந்திருக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க.